வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு மன ரீதியான என்ன குழப்பங்கள் வரும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இதே சேனல்ல ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இப்போ வந்து பாருங்க, மன ரீதியா உங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவு வரும் அப்படின்னா, பெரும்பாலான கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் ஒதுக்கப்பட்டுட்டோமோ, தான் ஃபேமிலியில தனக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இல்லையோ, தனக்கு பெருசா மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்களோ, நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களோ, நம்ம பாரமா நம்மள நினைக்கிறாங்களோ, இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். முக்கியமா வந்து பாருங்க, நம்ம ஒதுக்கப்பட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு ஒதுக்கப்பட்ட உணர்வு, ஒதுக்கப்பட்ட சிந்தனை, தனிமையா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை, தனிமை அப்படின்றது நம்மளுக்கு மேலோங்கும். இதை நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஒரு உன்னதமான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, சிவ குடும்பம், சிவபிரான் அம்பிகையோட விநாயகரோட அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட சிவ குடும்பமா காட்சி அளிப்பார் பார்த்தீங்களா. இந்த சிவ குடும்பம் நிறைய போட்டோல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நந்திகேஸ்வரனும் இருப்பாரு. ஏன்னா நந்திகேஸ்வரனும் வந்து பாத்தீங்கன்னா ஈசனோட பையனாதான் ஈசன் கருதுறாரு. அதுக்கும் மேல சில போட்டோல வந்து பாத்தீங்கன்னா அசோக சுந்தரியும் இருப்பா. அந்த மாதிரி சிவ குடும்பம், கடைசி விநாயகர் முருகர் நந்திகேஸ்வரன் இருக்கணும், இல்லைன்னா விநாயகர் முருகராவது இருக்கணும். இந்த போட்டோ வீட்டுல வச்சு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்ம மனசுல ஒரு ஒதுக்கப்பட்ட சிந்தனை அப்படின்றது சுத்தமா இருக்காதுங்க. இந்த போட்டோவை நீங்க ஜென்ஸா இருக்கீங்க அப்படின்னா பர்ஸ்ல வச்சுக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேல இப்ப நீங்க வந்து சென்னை பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா திருத்தணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த முருகப்பெருமான் ஒரு தம்பதி சமேதனரா இருக்கிற முருகப்பெருமான நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்ம குடும்ப ஒற்றுமை, தொழில்ல மேன்மை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன ரீதியா நம்மளுக்கு இருக்க குழப்பம், மன சஞ்சலம், ஒதுக்கப்பட்டுட்டோமோ அப்படின்ற உணர்வு, தனிமை ஆயிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம், நோய் ஏதாவது அண்டுமோ அப்படின்ற பல பயத்துலேருந்து வெளியே வர முடியும். வாழ்த்துக்கள். சரி, அதுக்கும் மேல கன்னிராசி அன்பர்கள் இந்த ரெண்டு பரிகாரத்துக்கும் மேல இன்னொரு பரிகாரமும் நீங்க செய்யலாம். அது என்ன அப்படின்னீங்களான்னா, நீங்க வீட்டு பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா முக்கியமா வந்து பாருங்க, அதுலயும் முதல் முன்னுரிமை எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புராதன சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ், பலன் வந்து ரொம்ப அதிகங்க. புராதன கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் செலக்ட் பண்ணுங்க. இல்லைங்க பக்கத்துல புராதன கோயில்லாம் இல்லை, சாதா கோயில் தான் இருக்கு, ஆனா சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, எந்த சிலையும் கொஞ்சோண்டு சிதிலம் அடைஞ்சு இருக்குது அப்படின்னா கூட அது வந்து வழிபாடு பண்ணக்கூடாது, அதை எடுத்துடணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் இது வைப்ஸை கொடுக்கும், ஒரு தீய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிவலிங்கத்துக்கு மட்டும் ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ சிதிலமாயிருந்தாலும் அந்த சிவலிங்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் அதிர்வலைகள், ஒரு தீய அதிர்வலைகள் அப்படின்றது வரவே வராது. எவ்வளோ சிதிலமாயிருந்தாலும் அந்த சிவலிங்கத்துக்கு அப்படின்ற பவர், அந்த எனர்ஜி இருக்க தான் செய்யும். அப்போ பக்கத்தில் எந்த சிவன் கோயிலாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த எள் சாதம் தானம் பண்ணலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து பாருங்க, எள் சாதம் தானம் பண்ணால் யாருமே வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளியோதரை புளியோதரை புளி சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புளி சாதம் செஞ்சு எள் வறுத்து அதில் தூள் பண்ணி போடணும். பொதுவாகவே புளி சாதத்தில் எள்ளு, தனியா இதெல்லாம் தூள் பண்ணி தானே போடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் எள் எக்ஸ்ட்ராவாக போட்டு அதை கொண்டு போய் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பெரிய தட்டில் எல்லாருக்கும் தானமாக கொடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன தொன்னையில் எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசி போட்டு தானம் கொடுக்கலாம். இது எந்த நாள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், திங்கக்கிழமை, முடியலன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் கொடுக்கறது அப்படின்றது உங்கள் மன ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்துக்கு, தொழில் மேன்மை, இந்த மாதிரி பல விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உன்னதமான பரிகாரமாக அமையும்.